Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மீனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, எனக்கு கிறிஷை இந்த தடவை பார்க்காம வந்ததே ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்குது. கிறிஷை மட்டும் பார்த்துருந்தா எங்கள் கூட வரியான்னு கேட்டிருப்பேன், அவனும் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருப்பான் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிறிஷோட பாட்டி ஒத்துக்கலைனாலும் மறுபடியும் பேசி புரிய வச்சு கிறிஷை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. மீனாவும் முத்துவும் கிறிஷை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் கவனிக்கிறாங்க ரோஹிணி. என்னுடைய பையனை இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் என் பையனுக்கு அப்பா அம்மா மாதிரி வளர்க்க நான் விட்டுருவேனா? கிறிஷோட அம்மா நான் இருக்கும்போது நீங்கள் நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது. கிறிஷுக்காகவும் எங்கள் அம்மாவுக்காகவும் நான் தனியாக வீடு பார்த்து வச்சுருக்கேன். கிறிஷுக்காக ஒரு பெரிய ஸ்கூலில் அட்மிஷன் போடுறதுக்காக ஃபார்மெல்லாம் வேற வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வளர்த்து மறுபடியும் என்னை பற்றின விஷயங்கள் வெளியில் வந்து என்ன இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரும் பெரிய திட்டத்தெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இந்த முத்துவும் மீனாவும் நினைக்கிறது என்றைக்குமே நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி ரோஹிணி நினைக்கிறாங்க. இங்கே தன்னுடைய டான்ஸ் கிளாஸ்க்கு போன விஜயா பார்வதி கிட்டே சொல்கிறாங்க, பாத்தியா பார்வதி, இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் ரொம்பவே திமிர் அதிகமாயிருச்சு. இன்னைக்கு காலையில் இந்த மீனாவை சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து பார்வதி வீட்டில் கொடுத்துருன்னு சொன்னால் அவள் ஏற்கனவே வெளியில் வேலைக்கு போகிறா, உங்களுக்கு சாப்பாடையும் கொண்டு வந்து கொடுக்கணுன்னா அதுக்கும் சம்பளத்தை கொடுங்க, அவள் கொண்டு வந்து கொடுப்பான்னு எப்படியெல்லாம் பேசுகிறான் தெரியுமா? வர வர இந்த மீனாவும் முத்துவும் சரியே இல்லை. முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். இவங்களே ஏதோ பத்துக்கோ நூறுக்கோ சம்பாத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களோட சம்பாத்தியம் இவங்களுக்கே பத்தலை. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே எங்கள் வீட்டில் வந்து ஒரு பாட்டி அம்மாவும் ஒரு பையனும் தங்கியிருந்தாங்கல்ல, அந்த பையனை மு மீனாவும் முத்துவும் தத்தெடுக்க போகிறாங்களாம், இவங்களோட பசங்க பையனை வளர்க்க போகிறாங்களாம். இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா? எத்தனையோ முறை சொல்லிட்டேன். ஆனால் இந்த விஷயத்த ஒரு பெரிய பிரச்சனையாக்கி இவங்களையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவும் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அந்த வீட்டில் நடக்கணும். என் பேச்சை மீறி முத்துவும் மீனாவும் அந்த பையனை மட்டும் கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வளர்த்தாங்கன்னு வையேன், அந்த சின்ன பையனை மட்டும் இல்லை மீனா முத்துவையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன். அதுக்காக தான் நான் எதுவுமே பேசாமல் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். எனக்கு எதுவும்னா அந்த மீனா செய்ய மாட்டேங்கிறா, ஆனால் யாரோடைய பிள்ளை அந்த பையனை வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வந்து வளர்ப்பாளா? நான் அதையும் பார்த்துட்டு சும்மா விட்டுருவேனா என்ன? வரவங்க போகிறவங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து ஏதோ உதவி செய்யறேன்னு சொல்லி இங்கே வீட்டில் முத்து மீனா பண்ணுற அலப்பறை தாங்கவே முடியல பார்வதி. என்னதான் செய்யறதுனே தெரியல. இவங்க இப்படி எப்போ பார்த்தாலும் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுனால தான் ரோஹிணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இங்கே ஸ்ருதியும் வீட்டில் இவங்களால பிரச்சனையை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்காங்க. இவங்க எப்போ தான் வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்களோ அப்போ தான் என் பணக்கார மருமகள்க ரோஹிணியும் ஸ்ருதியும் அந்த வீட்டில் சந்தோஷமாகவே இருக்க முடியும். இப்போ தான் ஸ்ருதி இந்த மீனாவை பற்றி புரிஞ்சிருக்கா. வர வர இங்கே மீனாவும் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்கா. ஏதாவது செஞ்சு அவளோட ஆட்டத்தை அடக்கிறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்போ தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு போன உடனே பார்வதி கிட்ட ரொம்ப கோபமாக புலம்பிக்கிட்டே இருக்காங்க விஜயா. அதுக்கு பார்வதியும் குடும்பத்தில் இருக்கிறவங்கன்னா அப்படி இப்படி தான் இருப்பாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி நீ நினைக்கிற மாதிரி இருக்க முடியுமா விஜயா?
இங்கே மீனாவும் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வெளியில் எவ்வளோ இடத்துல போய் பூவெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே மீனா கிட்ட தான் பூ வாங்குறாங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நீ இந்த கிளாஸ்லாம் நடத்தி டான்ஸ் கிளாஸ் மூலமாக எவ்வளோ சம்பாதிக்கிறியோ அதை விட அதிகமாகவே உன் மருமக மீனா சம்பாதிச்சிட்ருக்கா. அப்படி இருக்கும்போது அவளை ரொம்ப வேலையை விட்டுருந்தா அவள் அதெல்லாம் பொறுத்துட்டா போவா? ஏதோ மீனாவா இருக்க நீ சொல்கிற எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருக்கா. மற்ற ரெண்டு மருமக கிட்டேயும் நீ மீனா கிட்ட பேசுகிற மாதிரி பேசுனேன்னு வச்சுக்க, உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அதனால பொறுமையாக நடந்துக்க விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. இங்கே உடனே விஜயாவும், பார்வதி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், வர வர அந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணுறே தவிர்த்து எனக்கு ஒரு வழியை சொல்ல மாட்டேங்கிற. உன்கிட்ட வந்து ஐடியா கேட்டு எப்படியாவது மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க, அவங்க ரெண்டு பேரும் என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னு என்ன அந்த பூ கட்டுற மீனாவை போய் புகழ்ந்து பாராட்டிகிட்டு இருக்க. சரி சரி, எனக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு பசங்களாம் வந்துட்டாங்க, உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத விட என் வேலையை நான் பார்த்தா தான் ஏதோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிடுறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட சொல்லிட்டு சவாரிக்கு கிளம்பி போகிறாரு. சவாரியெல்லாம் முடிச்சுட்டு அங்கே ஓரமாக காரை நிப்பாட்டிட்டு ஒரு டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கும்போது முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. முத்துவும் அடுத்த சவாரிக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க போலயே, டீ குடிக்க கூட நேரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறாரு. இங்கே ஃபோன் பண்ணது என்னவோ போலீஸுன்னு தெரியாத முத்துவும் சவாரிக்காங்க எங்கே எங்கே போகணும், ஆமாம் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விவரத்தை விசாரிக்க, ஏப்பா கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணுறோம், உன் பேர் முத்து தானே, கொஞ்சம் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு முத்து. நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன், எனக்கு எதுக்கு போலீஸ் ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இங்கே முத்து ரொம்பவே பதட்டமா, சார் நான் எந்த தப்பும் செய்யலையே சார், அப்புறம் எதுக்காக என்ன அங்கே வர சொல்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா சார், எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார் அப்படின்னு ரொம்ப பதறிக்கிட்டே பதில் சொல்ல, அதுக்கு அங்கே போலீஸும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, எந்த பிரச்சனையும் கிடையாது, ஏற்கனவே ஜீவான்னு ஒருத்தவங்க வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்களுக்காக சாட்சி கையெழுத்து நீ போட்ட ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்கா தம்பி அப்படின்னு கேட்க, ஆமாங்க அவங்க கூட என் காரில் ஒரு முறை வந்திருக்காங்க, எனக்கு அவங்கள நல்லா தெரியுமே, அதனால தான் அவசரத்தில் சாட்சி கையெழுத்து போட்டு என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் அங்கேருந்து வந்துட்டு, ஆமாம் அதனால் ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கு உடனே போலீஸும், என்னப்பா நீ எல்லாத்தையும் விவரமாக ஃபோன்லேயே சொல்லிட்டு இருந்தா அப்புறம் நேரில் வரமாட்டியா என்ன, முதல்ல நேரில் வந்து என்ன ஏதுன்னு ஐயா கிட்ட தே கேட்டு தெரிஞ்சுக்கப்பா, ஐயா தான் கூப்பிட சொன்னாங்க, முதல்ல நீ கிளம்பி வா அப்படின்னு சொன்ன உடனே சவாரிக்கு போகலாம் நல்லா சம்பாதிக்கலான்னு பார்த்தா இதுக்கடையில் டீ குடிக்கிற நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வேறு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க, அன்னைக்கு என்ன ஏதுன்னு கொஞ்சம் கூட விசாரிக்காமல் நான் பாட்டுக்கு கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன், அதன் மூலமாக ஏதாவது பிரச்சனையாக இருக்குமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசனை பண்ணிட்டு சரி போய் தான் பார்ப்போம், என்ன எதுனாலும் நம்ம சமாளிச்சு தானே ஆகணும்னு சொல்லிட்டு டீயெல்லாம் குடிச்சிட்டு அங்கேருந்து காரில் கிளம்பி போகிறாரு. அங்கே போலீஸ் ஸ்டேஷனை பார்த்த உடனே முத்துக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த பக்கமே வரக்கூடாது, நம்ம மேலே எந்த தப்புமே வரக்கூடாதுன்னு நினச்சி நம்ம பாட்டுக்கு ஒதுங்கி நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கோம். இதுக்கிடையில் நாம் அன்னைக்கு கையெழுத்து போட்டுருக்கவே கூடாது, அந்த வெளியூர்லேருந்து வந்த அந்த ஜீவாமா ஏதோ நம்மளுக்கு நல்லா பழக்கமாயிட்டாங்க, நல்லா பேசுனாங்களேன்னுட்டு தான் கையெழுத்தெல்லாம் போட்டேன், ஆனால் அவங்களால ஏதாவது பிரச்சனையான்னு தெரியலையே, நாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக நாம் எதுலேயும் மாட்டிக்க கூடாதே அப்படின்ற பயத்திலேயே அங்கே உள்ளே போகிறாரு முத்து. அங்கே உள்ளே போன முத்து, சார் என்னை வர சொன்னீங்களே, என் பேர் முத்து சார் அப்படின்னு சொல்ல, அது நீதானாப்பா? அன்னைக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு போனல, ஜீவான்ற ஒருத்தவங்க கூட நிறைய பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னுட்டு அவங்களுக்காக சாட்சி கையெழுத்து போட்டது நீதானப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார். ஆமாம், மீதி இந்த ஃபார்ம்லலாம் நீ பாட்டு கையெழுத்து போடாமல் கிளம்பி போயிட்ட, நீ என்ன ஏது அப்படின்ற விவரமும் எங்களுக்கு தெரியல, இப்போ தான் உன்னுடைய ஃபோன் நம்பர் கிடச்சிது, அதான்ப்பா வர சொல்லியிருக்கோம், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல, ஆமாம் சார், அவங்க ஏதோ வெளியூரில் இருக்காங்க, இங்கே ஏதோ லேண்டை விற்கிறதுக்காகவோ இல்லை பார்க்கறதுக்காகவோ வந்தாங்க, அவங்களால ஏதாவது பெரிய பிரச்சனையா சார் அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுவே தெரியாமல் நீ வேற அவங்களுக்கு சாட்சி கையெழுத்து வேற போட்டுட்டு போயிருக்க, ஏன்பா யாராவது இப்படி இருப்பாங்களா? ஒருத்தரை பற்றி தெரியாமல் அவங்களுக்காக நீ இப்படி சாட்சி கையெழுத்தெல்லாம் போட்டால் பின்னாடி உனக்கு பிரச்சனை வந்தால் என்னப்பா செய்வ முத்து அப்படின்னு சொல்ல, இல்லை சார், என் காரில் சவாரிக்கு வந்தாங்க, அவங்க எங்கெல்லாம் போகணுமோ நான் தான் சார் கூட்டிகிட்டு போனேன், பார்க்க ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க, அதனால தான் என்ன ஏதுன்னே கேட்காம தெரிஞ்சவங்க தானே அப்படின்னுட்டு நான் பாட்டு கையெழுத்து போட்டுட்டு போயிட்டேன். ஆனால் மறுபடியும் இப்படி என்னை கூப்பிட்டு அனுப்புவீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல சார். ஆமாம், என்ன சார் பிரச்சனை, எதுக்காக அன்றைக்கி அவங்க இங்கே ஸ்டேஷனுக்கு வந்திருந்தாங்க, அவங்களால ஏதாவது பெரிய பிரச்சனையா சார் அப்படின்னு கேட்குறாரு முத்து. உடனே அங்கேருந்த போலீஸும், அட ஆமாப்பா முத்து, வேற ஒன்றும் இல்லை, ஏற்கனவே அவங்க வந்து இருபத்தேழு லட்ச ரூபாயை ஏமாற்றி எடுத்துகிட்டு வெளியூருக்கும் போயிட்டாங்க. அந்த பணத்தை வாங்கி தர சொல்லி ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாரு, அவர் பேர் கூட மனோஜா. நாங்களும் அங்கே இங்கேன்னு தேடி பார்த்தோம், அந்த பொண்ணை வந்து கண்டுபிடிக்க முடியல, பணத்தையும் திருப்பி வாங்க வாங்கி கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் ஒன் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த மனோஜும் அவங்க மனைவி ரோஹிணின்னு நினைக்கிறேன், அவங்களும் இந்த பொண்ணை டேரெக்டாக எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்களே கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்ததால் எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக போயிருச்சு. மற்றபடி இவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா வெளியூருக்கு போகவே முடியாதுன்னு நாங்கள் சொல்ல போய் வேறு வழியே இல்லாமல் இருபத்தி ஏழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு அந்த உங்கள் காரில் சவாரி பண்ண அந்த ஜீவா கிளம்பியும் போயிட்டாங்க. இந்த பிரச்சனை தெரியாமல் நீ வேற கையெழுத்து வந்து போட்டுட்ட. ஆனால் இப்போ மேற்கொண்டு உள்ள ஃபார்மில் நீ அன்றைக்கி கையெழுத்து போடாமல் போக போய் தான் உன்னுடைய ஃபோன் நம்பரும் இல்லாமல் நாங்கள் என்ன செய்யன்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். தெரிஞ்சவங்க மூலமாக உன் ஃபோன் நம்பர் கிடச்சிது, அதான்ப்பா கூட்டம் அனுப்பணும், நீ முதல்ல ஃபோ இந்த கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு நீ கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே மனோஜ் ரோஹிணின்ற பேரை கேட்ட உடனே இங்கே ரொம்பவே பதறி போயிடுறாரு முத்து. மறுபடியும் மறுபடியும் முத்து கேட்குறாரு, நீங்கள் சொன்னது மனோஜ் ரோஹிணி தானே? அந்த மனோஜ் கூட பெரிய ஒரு கடைலாம் வச்சுருக்காரே, அவரை பற்றி தானே சார் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாப்பா இப்போ தான் ஏதோ பெரிய கடையெல்லாம் வந்து ஷோரூம் ஓப்பன் பண்ணி ஓனராக இருக்கேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டாரு. அந்தம்மா கூட ஏதோ பார்லர் வச்சுருக்காங்களாம். இந்த ஜீவா கூட பார்லருக்கு போக போய் தான் அந்த ரோஹிணி கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டா, அதனால தான் பணத்தையும் வாங்க முடிஞ்சுதான் அப்படின்னு சொல்ல இங்கே முத்துக்கு நல்லாவே தெரிய வருது. நம்ம அண்ணனும் அந்த பார்லர் அம்மாவும் சேர்ந்து தான் அப்போ வந்து ஜீவாவை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்து விட்ட விட போயிட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்க. இந்த விஷயம் வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தே மறைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த அப்போ முத்து தெரிஞ்சுக்கிறாரு.
இங்கே முத்து அங்கே போன உடனே கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு, ரொம்ப நன்றி சார், கையெழுத்து போட வர போய் தான் பெரிய உண்மையே உங்கள் மூலமாக தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்கு அந்த போலீஸும் எதை பற்றிப்பா சொல்கிறேன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், உங்கள் மூலமாக எனக்கு நல்லது மட்டும் தான் நடந்திருக்கு, இங்கே நான் வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு, நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. முத்து சவாரிக்குன்னு போகும்போது இந்த மனோஜ் மேலேயும் ரோஹிணி மேலேயும் முத்துக்கு ரொம்பவே கோவம் வருது. அப்பா எத்தனை முறை சொல்லியிருப்பாங்க, டேய் என் பணத்தை திருப்பி கொடு, நீ எடுத்துகிட்டு போனது என்னுடைய உழைப்புடா, எப்படியாவது போலீஸ்கிட்ட சொல்லி சீக்கிரமாக கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லுன்ட்டு. ஆனால் அப்பாவோட பணத்தை இந்த ரோஹிணியும் மனோஜும் வாங்கியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு. ஆனால் அந்த விஷயத்த வீட்டில் எல்லார்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை வச்சு தான் ரோஹிணி தன்னுடைய அப்பா பணத்தை அனுப்பிவிட்டாருன்னு சொல்லி உடனே கடையை வேற நல்லா ஆரம்பித்து வேற கொடுத்துருக்கா. இப்படி உண்மையை மறைச்சிருக்காங்களே, இவங்களை சும்மா விடவே கூடாது அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இருக்காரு முத்து. அந்த சமயம் மீனா ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே மீனாவும் முத்துக்கிட்ட, என்னங்க எங்கே இருக்கீங்க? அம்மா நீங்கள் எப்போ வீட்டுக்கு வருவீங்க? சமையலெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன், அத்தை வேற இன்னைக்கு சாப்பாடே கொண்டு போகலங்க, நீங்கள் பேசாமல் ஒரு எட்டு போய் பார்வதி அத்தை வீட்டில் இந்த சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்ல, சும்மாரு மீனா, வீட்டில் என்னெல்லாம் நடக்குது நமக்கு தான் எதுவுமே தெரியாமல் இருக்கும், அம்மா அதெல்லாம் பார்வதி அத்தை வீட்டிலேயே சாப்பிட்ருவாங்க, நீ முதல்ல சாப்பிடு, நான் வீட்டுக்கு வந்த உடனே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே மீனாவும், அப்படி என்னங்க முக்கியமான விஷயம் என்னன்னு என்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்களான்னு கேட்க, அந்த பார்லர் அம்மாவையும் மனோஜையும் நம்பாதன்னு உங்ககிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க தெரியுமா, நான் இப்போ போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிட்டு வரேன் மீனா அப்படின்னு சொல்ல மீனா ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. ஏங்க வெளியில் போய் வேலைக்கு போன இடத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டீங்களா, அதான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரீங்களாங்க, என்னங்க செஞ்சீங்க, எதுக்காக அங்கே போனீங்க அப்படின்னு பயந்துக்கிட்டே கேட்குறாங்க மீனா. அதுக்கு முத்துவும், நீ பயப்படுற மாதிரி நான் எதுவுமே செய்யலை, அன்னைக்கு உன்னுடைய பைக்கை போலீஸ் ஸ்டேஷனில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நீ அழுக போயிட்டு உனக்காக அங்கே வந்து பேசுறதுக்காக வந்தேன்ல, அப்போ என்னுடைய சவாரியில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மேடம் அங்கே இருந்தாங்க, அவங்களுக்காக கூட நான் சாட்சி கையெழுத்து போட்டேனே, என்ன ஏதுனே விசாரிக்காம மறுபடியும் ஏதோ நான் கையெழுத்து போடலையாம், அதனால தான் கூப்பிட்டு விட்டுருந்தாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா தான் ஒரு முக்கியமான விஷயமே தெரிய வந்தது. என் சவாரிக்குன்னு வந்த அந்த வெளியூர்லேருந்து வந்த கனடா மேடம் வேற யாரும் இல்லை, மனோஜோட பணத்தை எடுத்துகிட்டு போனவங்க தான். அதாவது எங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை ஏமாற்றி கொண்டுட்டு போனவங்க. இந்த விஷயம் எனக்கே தெரியாது. இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனதுக்கு அப்புறமா தான் அந்த பணம் மனோஜ்க்கு கிடச்சிருச்சு. மேற்கொண்டு இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை மனோஜ் கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் மனோஜும் அந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை, அந்த பார்லர் அம்மாவும் சொல்லலை. ஆனால் அப்பாவோட மொத்த பணமும் இவங்களுக்கு கிடச்சிருக்கு. பாத்தியா இந்த மனோஜ் பார்லர் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். இப்படி ஐடியா கொடுக்கணுன்னா அது அந்த பார்லர் அம்மாவால் மட்டும்தான் முடியும்னுட்டு. நான் முதல்ல வீட்டுக்கு வரேன், அப்புறமா இந்த மனோஜுக்கும் பார்லர் அம்மாவுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனாவும், என்னங்க இது, மாமாவோட பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு வீண் செஞ்சது மட்டும் இல்லாமல் கிடைச்ச பணத்தை கூடவா மறைச்சி வைப்பாங்க, இப்படி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் வைப்பாங்க. இந்த ரோஹிணியும் மனோஜும் பண்ணது பெரிய தப்புங்க. இப்போ வரைக்கும் மாமா பாவம் அந்த பணத்தை பற்றி கேட்காம அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்காரு. ஆனாலும் தன்னுடைய அப்பா பணமாகவே இருந்தாலும் அதை திருப்பி கொடுக்கணும்னு கொஞ்சம் கூட உங்கள் அண்ணனை யோசிக்கவே மாட்டாரா? பணம்னா ரெண்டு பேரும் ஏங்க இப்படி இருக்கிறாங்க? பணத்தாசையில் இவங்க ரெண்டு பேரும் செய்கிறதால மற்றவங்க வருத்தப்படுவாங்கன்றதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு உடனே முத்துவும், அதை எப்படி மீனா யோசிப்பாங்க, அது அவங்க பணமாக இருந்தால் யோசிப்பாங்க, எங்கள் அப்பாவோட பணமாச்சே, ஏதோ அன்னைக்கு சொன்னால் அப்பாவோட பணத்தில் எனக்கும் பங்கு இருக்குது, என் பங்கை தவிர்த்து மீதி பணத்தை தான் நான் அப்பா கிட்ட கொடுப்பேன்னு பேசினால, அதுவும் அந்த ரோஹிணி சொல்லி கொடுத்து, இப்போ நான் சும்மா விடுவேனா, என் பங்கையும் இங்கே ரவியோட பங்கையும் மொத்தமாக எடுத்துக்கணும்னு ரெண்டு பேரும் எப்படிப்பட்ட திட்டத்தை போட்டிருக்காங்க பார்த்தியா, நான் வீட்டுக்கு வந்துக்கிறேன், அவங்க ரெண்டு பேரையும் உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் சரிங்க நீங்கள் வாங்க, முதல்ல வந்து சாப்பிடுங்க, அப்புறமா இந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கலாம். இதுக்கிடையில் மாமா தான் ரொம்பவே பாவம், ஏன்னா உங்கள் மூணு பேரையும் நம்பி தான் உங்கள் மூணு பேர் மேலேயும் ரொம்ப நம்பிக்கை வச்சு இங்கே இருந்துட்டுருக்காரு. ஆனால் மனோஜ் எப்படி செஞ்சுருக்காருன்னு தெரிஞ்சால் மாமா கண்டிப்பாக தாங்கிக்கவே மாட்டாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே இங்கே முத்துவும் சரி மீனா நீ சாப்பிடு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. வீட்டுக்கு போன முத்து ரொம்பவே கோவமாக இருக்கிறத அண்ணாமலை பார்க்குறாரு. டே முத்து, என்னடா சவாரி முடிச்சுட்டு வரும்போதே இவ்வளோ கோவமாக இருக்கியே, என்ன ஏதாவது வெளியில் பிரச்சனை பண்ணியா அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்துவும் ஏன்பா நான் வெளியில் போயிட்டு கோவமாக வந்தாலே பிரச்சனை பண்ணியிருக்கேன்னு தான் அர்த்தமா? அப்போ வீட்டில் இருக்க படித்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவங்க எந்த பிரச்சனையும் பண்ணாமல் எந்த தப்பும் பண்ணாமல் தான் இருக்காங்களாப்பா அப்படின்னு கேட்க, என்னடா வந்ததும் வராததுமா புரியாத மாதிரியே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு அண்ணாமலை. இங்கே மீனாவும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, முதல்ல வந்து சாப்பிடுங்க, வீட்டில் யாருமே இல்லை, நீங்கள் இப்போ பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, வீட்டில் எல்லாரும் வரட்டும் அப்புறமா இந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்கிறாங்க. இங்கே முத்து அப்பா இருங்கப்பா நான் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாரு. மீனா நீ சொல்றியேன்னு தான் நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன், பாத்தியா எங்கள் அப்பா எவ்வளோ சந்தோஷமாக எல்லாரையும் நம்பிக்கை எல்லார் மேலேயும் நம்பிக்கை வச்சிட்ருக்காருன்னுட்டு. ஆனால் அந்த மனோஜ் வர வர அவன் செய்கிறது எதுவுமே சரியில்லை. அதுவும் இந்த பார்லர் அம்மாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க கொடுக்க ஐடியா மூலமாக இந்த வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே அவன் ஏமாற்றிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, இங்கே சாப்பிட்டுட்டு மீனா சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ பேசாமல் சவாரிக்கு கிளம்புங்க, வீட்டில் உள்ள எல்லாருமே வரட்டுங்க, இந்த விஷயத்த கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், ஏன்னா இது அவர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தால் கூட நம்ம அப்படியே விடலாம், ஆனால் மாமாவோட பணங்க கண்டிப்பாக மாமாவோட பணம் அவருக்கு கிடைச்சே ஆகணும்ல, இதை நம்ம கேள்வி கேட்டே ஆகணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து, நான் இன்றைக்கி சவாரிக்கு போனாலும் இதை பற்றியே நினச்சிட்டு இருப்பேன் மீனா, நான் பேசாமல் இன்றைக்கி சவாரிக்கெலாம் போகலாம், நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீயும் எங்கேயும் போக வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே மீனாவும், நீங்கள் தினமும் சவாரிக்கு கிளம்பி போகும்போது நான் வேண்டான்னு சொல்லலை, இப்போ ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு ரெஸ்ட் எடுங்க, நானும் வீட்டு வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்காங்க.
சாயந்தரம் எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர மனோஜ் மேலே ரொம்பவே கோவமாக இருந்த முத்து, எனக்கு அசதியாக இருக்குது, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் மனோஜும் அவங்க ரூமில் இல்லாமல் வெளியில் வேலைக்கு போனதால் அங்கே மனோஜோட பெட்டில் படுத்து நல்லா தூங்கிடுறாங்க. சாயந்தரம் எல்லாரும் வந்து பார்க்கும்போது இங்கே ரோஹிணி மனோஜ் கிட்ட, பாத்தியா மனோஜ், நம்ம வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தினமும் இந்த முத்து இப்படி தான் செய்கிறாரு போல, இது நம்ம ரூமாச்சே, நம்ம ரூமில் வந்து இந்த முத்து தூங்குறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்குது, பாரு உன் தம்பி நம்ம வந்தது கூட தெரியாமல் எப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காருன்னுட்டு, இது நம்ம ரூம் தானே மனோஜ், நீ முதல்ல போய் முத்துவை எழுப்பி வெளியில வர சொல்லு. ஏற்கனவே இந்த முத்து மீனாவை பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, இதில் நம்ம ரூமில் இந்த முத்து இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவமாக வருது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சத்தமாக பேச ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. இதை பார்த்த மனோஜும் வர வர இந்த முத்துவும் மீனாவும் கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு மனோஜ் வந்து முத்துவை எழுப்புறாரு. டே முத்து எந்திரிடா, யாரோட பெட்ல யார் வந்து படுக்கிறது படுக்கிறது இது என்னுடைய ரூம், உன்னை யாரடா உள்ள வர சொன்னது அப்படின்னு கேட்டு ரொம்பவே திட்டுறாரு. அங்கே வந்த மீனாவும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நீங்கள் வெளியில வேலைக்கு போயிருந்தீங்க, ரூம் யாருமே ரூம்ல இல்லைன்னு தானங்க அசதியில படுத்து தூங்குறாங்க, அதுக்காக இப்படியா வந்து ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு இருப்பீங்க, நானே அவரை எழுப்புறேங்க, எங்களுக்குன்னு ரூம் இல்லை, நாங்கள் நைட்டெல்லாம் வெளியில தானே படுத்துக்கிறோம், கொஞ்ச நேரம் ரூமில் படுத்து தூங்கினா தப்பாங்க அப்படின்னு சொல்ல உடனே அங்கே வந்த விஜயாவும், தப்பு தாண்டி மீனா, நீ எல்லாம் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும், உங்களுக்குன்னு ரூம் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது, ஏதோ மாடியில் ரூம் கட்ட போகிறேன்னு பெருசாக பேசிகிட்டு இருந்தீங்களே, அங்கே பெருசாக ரூமை கட்டி ரெண்டு பேரும் போய் அங்கேயே இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு ரோஹிணியோட ரூமில் போய் இந்த முத்து படுத்து தூங்கினா யாரும் திட்ட மாட்டாங்களா, முதல்ல அவனை வெளியில் வர சொல்லு அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே இங்கே முத்துவையும் விஜய் முத்துவையும் மீனாவையும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. முத்து மெதுவாக எந்திரிக்கிறாரு. இங்கே மனோஜை பார்த்து, ஏண்டா இது உன்னுடைய ரூமுன்னு எங்கேயாவது பேர் எழுதியிருக்கா என்ன, யாருமே இல்லைன்னு அசதியில் வந்து படுத்தா அதை பெரிய தப்புன்னுட்டு அம்மா பையன் பொண்டாட்டின்னு எல்லாரும் மொத்தமாக வந்து திட்டுறீங்களா, நீ கொஞ்சம் வெளியில் வா, உன்னை பற்றி நான் பேச வேண்டியது இருக்குது, ஏதோ உரிமையை பற்றி பேசுனியே, உனக்கு என்னடா உரிமை இருக்குது அப்பாவோட பணத்தை எடுத்து செலவு பண்ணுறதுக்கோ இல்லை அப்பாவோட பணத்தை ஏமாற்றி எடுக்கிறதுக்கோன்னு நான் கேட்டால் உனக்கு கோவம் வருமா வராதா அப்படின்னு கேட்குறாரு. முத்து இப்படி கேட்ட உடனே ஒரு பக்கம் ரோஹிணி இன்னொரு பக்கம் மனோஜ்னு ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. எனது அப்பாவோட பணத்தை நான் தான் எடுத்து செலவு பண்ணிட்டேன்னு முத்துக்கு தெரிஞ்சு போச்சா, அதான் இவன் இப்படி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே வெளியில வந்த முத்து வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனாவும், இப்போ என் வீட்டுக்காரர் மட்டும் இல்லை நானும் கேள்வி கேட்க எனக்கு உரிமை இருக்க ரோஹிணின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், என்ன ரெண்டு பேரும் ஏதோ பேச ஆரம்பிக்கிறீங்க என்னாச்சுன்னு கேட்கும்போது, அப்பா உங்களோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை இந்த மனோஜ் எடுத்துகிட்டு போய் எங்கேயோ ஒரு பொண்ணு தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொன்னாலப்பா, கம்ப்ளைண்ட் கூட கொடுத்தேன்னு சொன்னால, கம்ப்ளைண்ட் கொடுத்ததால அந்த பணமும் கிடச்சிருச்சு, பணம் கிடச்சி ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. இவன் எப்போ அவனுடைய கடையை திறந்தானோ அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான்ப்பா இவனுக்கு பணம் கிடச்சிருக்கு. அப்போ அந்த பணத்தை வச்சு இவன் என்ன செஞ்சிருப்பான்னு நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வந்தேன்ப்பா. இந்த ரோஹிணியும் இந்த மனோஜும் அங்கே போயிட்டு யார்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்தானோ அவங்கக்கிட்டேயே பணத்தை வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லைப்பா, இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்காங்க. இந்த விஷயத்த வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கான் தெரியுமாப்பா அந்த மனோஜ்.
அந்த பணத்தை வச்சு தான்ப்பா இவன் கடையவே ஆரம்பிச்சிருக்கான். அது தெரியாமல் இந்த ரோஹிணி வேற அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுத்தேன்னு நம்மளெல்லாம் நம்ப வச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. முத்து மூலமா எல்லாருக்குமே உண்மை தெரிய வந்ததால இங்கே ரோஹிணியும் மனோஜும் எதுவுமே பதில் பேச முடியாம நிற்கிறாங்க. இங்கே ரவி உடனே மனோஜ் கிட்ட, நீ எல்லாம் படிச்சவன், உன்னை போய் அம்மாவும் அப்பாவும் ஆசைப்பட்டு படிக்க வச்சாங்க பத்தியா, முத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவன் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நானும் நம்புகிறேன். இப்போ ஒழுங்கா நீயே உண்மையை ஒத்துக்க, அப்பாவோட பணம் கிடைச்சதுல அந்த பணத்தை என்ன செஞ்ச, எதுக்காக இந்த உண்மையை நீயும் ரோஹிணி அண்ணியும் சேர்ந்து மறைச்சிங்க அப்படின்னு ரவி கேட்குறாரு. உடனே இங்கே ரோஹிணி, என்ன ரவி நீங்களாம் அந்த பணத்தை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ஸ்ருதியும், ஏன் அங்கிளோட மொத்த பணமும் கிடைச்சதுக்கு அப்புறமாவும் அந்த பணத்தை வீணா நீங்கள் செலவு பண்ணுவீங்க, கிடைக்கலன்னு பொய் சொல்வீங்க, ஆனால் ரவி அந்த பணத்தை பற்றி கேட்டால் தப்பா, ஏன் ரவிக்கும் தானே பங்கு இருக்குது, அப்படியே அங்கிளோட பணம் கிடச்சிருந்தாலும் உங்கள் பங்கை எடுத்துகிட்டு மொத்த பணத்தையும் அங்கிள்கிட்டயே கொடுத்துருக்கலாமே, எங்களுக்கு பணம் வேணுன்ற ஆசையில் நாங்கள் கேள்வி கேட்கல, அங்கிளை இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்திருக்கீங்களே அதுதான் ஏன்னு கேள்வி கேட்குறோம், இதில் என்ன தப்பு இருக்கு ரோஹிணி அப்படின்னு ஸ்ருதி ரொம்ப கோவமாக ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்க ரோஹிணிக்கு பதில் பேச முடியாமல் இருக்காங்க. உடனே ஸ்ருதியும் விஜயா கிட்ட, பார்த்தீங்களா விஜயா ஆண்டி, என்னவோ ரோஹிணி ரொம்ப படித்த பிள்ளை பணக்கார வீட்டு பிள்ளைன்னுட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி மீனாவை திட்டிட்டு இருந்தீங்கல்ல, இங்கே முத்துவையும் திட்டிட்டு இருந்தீங்க, ஆனால் ஒரு நாளும் மீனாவும் முத்துவும் உண்மையை உங்ககிட்ட மறைச்சதும் இல்லை, பொய் சொன்னதும் கிடையாது, யாரையும் ஏமாத்தணும்னு நினச்சதும் கிடையாது. ஆனால் அந்த ரோஹிணியும் மனோஜும் நிறைய படிச்சிருக்காங்க, இதில் ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அங்கிளோட பணத்தில் தானே இவங்க மனோஜுக்கு கடையெல்லாம் ஆரம்பித்து கொடுத்துருக்காங்க, அப்போ அவங்க அப்பாவோ இல்லை மாமாவோ பணத்தெல்லாம் கொடுக்கல, அதுதானே எதுக்காக இந்த மாதிரியான உண்மைகளெல்லாம் மறைச்சி உங்ககிட்ட ரோஹிணி போய் சொல்லணும்? இன்னும் இந்த ரோஹிணியை போய் நம்பிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி இப்படி பேசுனதெல்லாம் கேட்டு ரொம்பவே கோவமான விஜயா இங்கே மனோஜ் கிட்ட, என்னடா செஞ்சு வச்சிருக்க, என் வீட்டுக்காரரோட பணத்தை வாங்கினதுக்கு அப்புறமா எதுக்காக கொண்டு வந்து கொடுக்கல, அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எனக்கு தானே சொந்தம், என்னவோ நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்து அதை செலவு பண்ணியிருக்கீங்களா, வாயை திறக்காம பதில் பேசாமல் நிற்கிறதுலையே எனக்கு தெரியுது ஏதோ திட்டம் போட்டு தான் நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சுருக்கீங்கன்னுட்டு, இப்போ பதில் சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்ப கோவமாக இங்கே மனோஜ் கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அண்ணாமலை, அதை எப்படி விஜயா அவங்க பதில் சொல்வாங்க, நீ தான் எப்பயுமே மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் ரொம்ப அதிகமாக சப்போர்ட் பண்ணி வளர்த்து வச்சிருக்கியே, அதனால தான் உன்ன மாதிரியே அவங்களும் வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நீ எப்படி வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வச்சியோ அதே மாதிரி என் பணத்தை செலவு பண்ணி மறைச்சிருக்காங்க. உன் பையனும் உன்ன மாதிரி தானே இருப்பான், மொத்தத்தில் உன்னையும் மனோஜும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா இந்த வீட்டில் பாதி பிரச்சனை தீந்துரும், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையே வராமல் இருக்கும், ஏன் பணத்தை எடுத்த இவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப கோவமாக மனோஜையும் ரோஹிணியவும் நிற்க வச்சு வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல் இங்கே திரும்பி விஜயாவையும் நல்லா திட்டுறாங்க. இங்கே ஸ்ருதி முத்துக்கிட்ட, சூப்பர் முத்து, நீங்கள் இந்த உண்மையை கண்டுபிடிப்பீங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. மாமாவோட பணத்தை எப்படியும் கண்டுபிடிக்க முடியாது போலயே நினச்சேன். ஆனால் அந்த பணம் கிடச்சிருக்கு. அந்த பணத்தை வச்சு இவங்க ரெண்டு பேரும் என்னதான் செஞ்சுருக்காங்கன்னு ரொம்ப அழகாக எல்லார் முன்னாடியுமே உண்மையை சொல்லி மனோஜ் ரோஹிணியோட உண்மையான முகம் என்னன்னு வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே நிரூபிச்சிட்டீங்க. ரொம்ப சூப்பர் முத்து அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க ஸ்ருதி. எப்பயுமே எல்லா விஷயத்துலையுமே மனோஜ் ரோஹிணி மட்டும்தான் நல்லவங்கன்னு அவங்க மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு நம்பிட்டு இருந்தாங்க விஜயா ஆண்டி. இந்த ஒரு உண்மை போதும் அவங்க மேலே இருந்த நம்பிக்கை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போனதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இனியாவது மீனாவோட அருமையை புரிஞ்சுப்பாங்க விஜயா ஆண்டி. இனி அந்த ரோஹிணி மனோஜை நம்பாமல் இருக்கிறது தான் விஜயா ஆண்டிக்கும் நல்லது, இங்கே நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி இப்படி பேசினதால முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் முத்துவால வசமாக மாட்டிக்கிட்ட மனோஜும் ரோஹிணியும் விஜயா கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் இப்போ உண்மையை சொன்னால் எங்கள் அப்பா மலேசியாவில் இல்லைன்ற உண்மையும் தெரிய வந்துருமே, என்ன பண்ணேன்னு தெரியாமல் எப்பயும் போல திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே கண்ணை கசக்கிக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி.